தன்னோட வாழ்க்கையில நிம்மதியை தேடி போன இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயத்த வாங்க பார்க்கலாம். அதுக்கு முடியும் உங்களையும் ஸ்டோரி போடணும்னா உங்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாமினி அப்படிங்கிற பொண்ணு பார்க்ல கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்கா. அப்ப பார்க் என்ட்ரன்ஸ்ல ஒரு கார் நிக்குது. அந்த கார்ல இருந்து யாரோ ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது பார்க்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ஆனா யாரும் போய் எதுவும் கேட்கல. யாமினி பொறுத்து இருந்து பார்த்துட்டு கடுப்புல எழுந்து போய் கேட்க போறா. அப்படி போனா கார்ல ஒரு குட்டி குழந்தை தான் உட்காந்து ஹாரன் அடிச்சிட்டு இருக்குது. யாரடா இந்த குழந்தைய இப்படி தனியா கார்ல விட்டுட்டு போனது அப்படின்னு சுத்தி சுத்தி பாக்குறா. அப்ப ஒரு லேடி வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாரி இது ஏன் கார் தான், குழந்தை ரொம்ப அழுதா, அதான் இப்படி உட்கார வச்சுட்டு மில்க் வாங்க போனேன் அப்படின்னு சொல்றாங்க. யாமினி இந்த மாதிரி குழந்தைய தனியா விட்டுட்டு போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறா. எங்க உட்கார்ந்து இருந்தாலோ அங்கேயே போய் உட்கார்றா. அப்படி உட்கார்ந்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவ பக்கத்துல யாமினி மாதிரியே ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்கா. அந்த டைம்ல கார்ல ஹார்ன் அடிக்குது. அண்ட் அவ பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு எழுந்து போறா.